அரங்கழல்கள் பூசிக்க வேண்டின் பூமரத்தின் கீழ் உதிர்ந்த போதுகளும் கொண்டு சிறந்தாரும் சீர்சிவனை ஞானத்தால் அங்கு சிந்திக்கும்படி இங்கு சிந்தித்து போற்றி அறம்பாவங்கட்கு நாம் என்கடவோம் என்றும் ஆண்டவனை கண்டக்கால் திறம்பாதே பணி செய்து நிற்க என்றோ சீரடியார் தம்முடைய செய்திதானே. ஆண்டவனை கண்டக்கால், ஆண்டவனை கண்டக்கால் எங்க அகப்பூசையில பெருமானை நாம் கண்டபோது, அகப்பூசையில பெருமானை பார்த்து அதே பெருமானை புறத்துல பார்க்கணும். முதல்ல இங்க சிவலிங்க திருமேனியில பெருமானை எப்படி பார்க்கலாம்னா உள்ள பார்த்தாதான் இங்க பார்க்க முடியும். நம்ம உள்ளேயே பார்க்கலன்னா இங்க பார்க்க முடியுமா? எங்க பார்க்க முடியாது? புறத்துல நாம செய்யற பூசையிலேயே பார்க்க முடியாது. அப்புறம் எங்க கோயில்ல போய் பார்க்கறது? இங்க நமக்கு நீயும் நானுமாய் ஏகபோகமாய் நமக்கே நமக்கா வந்து சாமி உக்காந்து பூசையை பார்க்கறதுக்கு உக்காந்துட்டு இருக்கிறார். அங்கேயே அவரை பார்க்க முடியல, அங்கேயே அவரை பார்க்க முடியல. ஏன்னா புறத்துல பார்க்கணும்னா அகத்துல பார்த்திருக்கணும். அகத்துல பார்த்தாதான் புறத்துல பார்க்க முடியும். இங்க பார்த்தா தான் கோயில்ல இருக்கிற பரார்த்த மூர்த்தியில பார்க்க முடியும். எவ்வளவு பெரிய தொடர்பு இருக்கு பாருங்க. நாமெல்லாம் எப்படி வரோம்? அங்கிருந்து ரிவர்ஸ்ல வரோம். அங்க பாக்குறதே பார்த்தாச்சு பார்த்தாச்சு, யார? சிவபெருமான பார்த்தாச்சு பார்த்தாச்சுன்றோம். அதெல்லாம் எங்க எதை போய் பார்த்துட்டு இருக்கிறோம்? வடிவத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மூர்த்தி தான். அதெல்லாம் என்னது? வெறும் மூர்த்தி தான். போதுமான்னு கேட்டா போதாது, போதவே போதாது. எனவே என்னதுங்க? ஆண்டவனை கண்டக்கால் அறம்பாவங்கட்கு நாம் என்கடவோம் என்றும், இந்த பூஜை செய்யும் போத புண்ணிய பாவங்களுக்கு நானார். பூஜை செஞ்சா என்ன, செய்யாட்டி என்ன? செஞ்சா நான் செய்யல, செய்யலனாலும் நான் செய்யல, எல்லாம் யார் செய்கிறது? அவன்தான் செய்விக்கின்றான். செய்வானும் செய்வினையும் சேர்வயனும் உய்வான் ஒருவன் உளன், உய்வான் ஒருவன் உளன். அப்போ எல்லாம் யாரு? செய்விப்பவன் அவன்தான், செய்பவனோ அவன்தான், பயனும் அவன்தான், பயனும் அவன்தான். எனவே அறம்பாவங்கட்கு நாம் என்கடவோம் என்றும் என்னதுங்க, அகம்புறம் என்று திறம்பாதே பணி செய்து, பூஜை செய்யும் போத அகம்புறம் என்ற வேறுபாடு இல்லாம பூஜை செய்யணும்.
அகம் புறம் என்ற வேறுபாடு இல்லாம பூசை செய்யணும். எப்படி உள்ள செய்யும் போது என்ன அனுபவம் நிகழ்ந்ததோ அதே அனுபவம் புறத்துல செய்யும் போதும் நிகழணும். அப்ப ரெண்டு இடத்துல எப்படி இருக்கணும் பூசை? ஒரே மாதிரி பூசை நடக்கணும், ஒரே மாதிரி பூசை நடக்கணும். இதெல்லாம் ரொம்ப கடுமையான ஒரு விஷயம். சொல்றது சொல்லிடலாம் இல்லையா? செய்யும் போதுதான் அந்த சிரமம் எல்லாம் தெரியும். புறப்பூசை செஞ்சு அறிவு எங்கேயும் போகாம அலைபாயாது ஒரே இடத்துல நிக்கணும். அகப்பூசையிலையும் நிக்காது, புறப்பூசையிலையும் நிக்காது. கண்ணை திறந்து பார்த்தா எல்லாம் தெரியுது, தெரியாது ஒண்ணுமில்லை. சிவனை தவிர அனைத்தும் நன்றாக தெரிகிறது பூசையில. அப்படி இருந்தா எங்க போறது? சரி, எனவே திறம்பாதே பணி செய்து நிற்க என்றோ சீரடியார் தம்முடைய செய்தி, உண்மையான அடியாருடைய செய்தி என்னதுங்க? அதுதான். எனவே அப்படி நிற்கின்ற நிலையில ஞானத்தால் புறம்பேயும் அரண்கழல்கள் பூசிக்க வேண்டும். ஞானத்தால் பூசிக்க வேண்டும். அங்க உள்ளேயும் ஞானத்தாலதான் பூசிக்கணும், இங்கேயும் ஞானத்தாலதான் பூசிக்கணும். ஞானத்தால எப்படி பூசிக்கிறது? பாலால பூசிக்கலாம், தயிரால் பூசிக்கலாம். ஞானத்தால் எப்படி பூசிப்பது? ஞானத்தால் தொழுவார்கள் சில ஞானிகள். ஞானத்தால் தொழுவேன் நான் அல்லேன், ஞானத்தால் தொழுவார்கள் தொழக் கண்டு ஞானத்தாய் நானும் உனை தொழுவனே. திருமந்திரம். ஞானத்தால் தொழுவார்கள் சில ஞானிகள் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஞானம் என்பது தற்போது இல்லாததுதான், தற்போதான் இல்லாததுதான். அந்த பூஜை செய்கிற போது எப்படி செய்யணும்? எல்லாம் திருவருள், எல்லாம் திருவருள் என்று செய்ய வேண்டும். எனவே என்னதுங்க? அரண்கழல்கள் புறம்பேயும் பூசிக்க வேண்டும். எதனால? ஞானத்தால் பூசிக்க வேண்டும். பூசிக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? பூமரத்தின் கீழ் உதிர்ந்த போதுகளும், பூமரத்தின் கீழ் உதிர்ந்த போதுகளும் கொண்டு, போது போது என்னது? மலரும் அல்ல முட்டும் அல்ல, ரெண்டுக்கும் இடைப்பட்டது. மலரும் தருவாயில் உள்ள பூ கொண்டு போய் போட்டா, போட்டதுக்கு அப்புறம் மலர்ந்துடும். கொண்டு போய் பெருமானுக்கு போட்டா என்ன செய்யணும்? போட்ட உடனே மலர்ந்துடும். இது நமக்கு தேவாரம் இருக்கா இல்லையா? பூவோடு நீர் சுமந்து ஏத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். போதோடு நீர் சுமந்தேத்தி, அதான் போது மலரும் தருவாயில் உள்ள மலர் அது. எனவே இது ரொம்ப அருமையா ஒரு குறிப்பு சொல்றாரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூமரத்தின் கீழ் உதிர்ந்த போதுகளும், பூமரத்தின் கீழ் உதிர்ந்த போதுகளும் அப்படின்னு என்னது?
கீழ் உதிர்ந்த போது, கீழ் உதிர்ந்த போது, அதாவது பூ பறிக்கும் போத பிற உயிரை துன்பப்படுத்தாம பொறிக்கணும். பிற உயிரை துன்பப்படுத்தாம பூ பறிக்கணும். அதை கீழே விழுந்தா மலரை எடுத்து பூசிச்சா போதுமா? அதை கூட என்ன செய்யக்கூடாது, துன்பப்படுத்தக்கூடாது. இன்னொன்னு, சிவபூசைக்கு மலர் பறிக்கிறதுக்கு ஒரு பூசா விதி இருக்குது. என்னது? அந்த பூ அந்த மரத்துக்கு தண்ணியாவது நீங்க ஊத்தி இருக்கணும். நீங்க போய் அந்த சிவபூசைக்காகவே அந்த செடிக்கு தண்ணி ஊத்தி வளர்த்தணும். அப்புறம்தான் நந்தவனத்துக்கு போய் நந்தவனத்தை வணங்கணும். நந்தவனத்தை வணங்கி மரத்தை வணங்கி பெருமானுடைய பூஜைக்காக நான் பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுமதி வாங்கி பூவை பறிக்கணும். இதுதான் பூசா விதி. நாம என்ன செய்யறோம்? அதெல்லாம் போக வேண்டியதுதான், மரத்து மேல ஏற வேண்டியதுதான், பொறிச்சிட வேண்டியதுதான், கடையில வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்க வேண்டியதுதான். சரி, முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பெயர் பெற்றியனே, அப்படி வச்சுக்க வேண்டியதுதான். சரி, எனவே ரொம்ப அதாவது பிற உயிர்களை துன்பப்படுத்தாம அந்த வழிபாட்டுக்குரிய பொருட்களை நாம சேகரிக்கணும். எந்த இடத்துலையும் யாரையும் துன்பப்படுத்தி, இது ரொம்ப குறிப்பு நல்லா யோசிச்சு பார்த்துங்க. சிவனடியாருக்குரிய இலக்கணம், ஒரு பூ பறிக்கணும்னா கூட மரத்தை துன்பப்படுத்தாம பூ பறிக்கணும். நினைச்சு பாருங்க, பெருமானுக்கு கொண்டு போய் எத்தனையோ பொருளை நாம கொடுக்கிறோம். ஏதாவது அந்த காசு நேர்மையான வழியில பிறரை துன்பப்படுத்தாம யாருக்கும் மன வருத்தம் இல்லாம அந்த காசை சம்பாதிச்சிருக்கிறோமா அப்படின்னு ஒரு கேள்விய கேட்கணும். அப்படி சம்பாதிச்சிருந்தா அதை பெருமான் ஏத்துக்க மாட்டான். அதை பெருமான் ஏத்துக்க மாட்டான். அதெல்லாம் ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போ நம்ம எவ்வளவு ஒரு உயர்ந்த ஒழுக்கத்துல நம்ம நிக்க வேண்டியதா இருக்கு பாருங்க. ஏன்னா சைவ சித்தாந்த முத்தி என்பது பிற சமய முத்திகளை நோக்க மிக உயர்ந்த முத்தியாக பேசப்படுவதற்கு காரணம் இதுல சொல்லப்பட்டிருக்கிற நியதிகள் அவ்வளவு கடுமையானது. நீங்க எல்லாம் சும்மா சாதாரணமா ஜஸ்ட் லைக் that அப்படிலாம் எதுவும் கேட்க முடியாது. இங்க நிக்கிற ஒழுக்கம் அவ்வளவு ஒழுக்கத்துல நிக்கணும். எந்த உயிரையும் துன்பப்படுத்தக்கூடாது. ஆமா, அவ்வளவு நியதிகள் மிக உயர்ந்த நியதிகள். அப்பதான் உயர்ந்த பொருள் கிடைக்கும். உயர்ந்த பொருள் மட்டும் உயர்ந்த பொருள் வேணும், நான் கஷ்டப்பட மாட்டேன்னா கிடைக்குமா? அப்படிலாம் கிடைக்காது. எனவே போதுகளும் கொண்டு சிறந்தாரும் சீர்சிவனை ஞானத்தால் அங்கு சிந்திக்கும்படி இங்கு சிந்தித்து, எங்கு சிந்திக்கும்படி?
அகப்பூசையில சிந்திக்கும்படி புறப்பூசையில சிந்தித்து, அங்கு சிந்திக்கும்படி இங்கு சிந்தித்து என்ன செய்யணுங்க? ஆண்டவனை கண்டக்கால் அறம்பாவங்கட்கு நாம் என்கடவோம் என்றும் திறம்பாதே பணி செய்து நிற்க என்றோ. திறம்பாதே அப்படின்னு என்ன அர்த்தம்? கொள்கையிலும் மாறாம அந்த பூசைய எந்த இடத்துலையும் மாறாது ஒருபடித்தாய் செய்யணும், ஒருபடித்தாய் செய்யணும். எனவே அப்படி ஒருபடித்தாய் செய்தால் திறம்பாதே பணி செய்து நிற்க என்றோ சீரடியா தம்முடைய செய்திதான், அடியாருடைய செய்கை பூசை என்பது இதுதான் என்று புறப்பூசையை சொல்றார். சரி, அடுத்த பாட்டு பாருங்க. இருவகை பூசைகளிலும் அகப்பூசையே சிறந்தது. அகப்பூசைக்கு ஒரு பாட்டு, புறப்பூசைக்கு ஒரு பாட்டு சொல்லிட்டு இந்த பாட்டுல என்ன செய்யறாரு? ரெண்டுல சிறந்தது எதுன்னா அகப்பூசை தான் சிறந்தது. அப்ப புறப்பூசை வேண்டாமானா அப்படி இல்லை, செய்யணும், கண்டிப்பா செய்யணும். புறப்பூசையும் செய்யணும், அகப்பூசையும் செய்யணும். ரெண்டுல ரொம்ப உயர்ந்த பயன் தருவது எது? அகப்பூசை தான். அதை இந்த பாட்டுல சொல்றாரு. இந்த இடத்தில் எரி, பாலில் நெய், பழத்தில் ரதம், எல்லின்கண் எண்ணையும் போல் எங்கு முழன் இறைவன் வந்தனை செய்து எவ்விடத்தும் வழிபடவே அருளும் பலமறுப்போர் ஆன்மாவின் மலரடி ஞானத்தால் சிந்ததனில் அர்ச்சிக்க சிவன் உளத்தே தோன்றி தீயிரும்பை செய்வது போல் சீவன் தன்னை செய்து பந்தனையை அறுத்து தானாக்கி தன் உருவ பரப்பெல்லாம் கொடுபோந்து பதிப்பிப்பன் இவன் பாடே. இந்தளத்தில் எரிபோல், இந்தளத்தில் எரிபோல் விறகில் தீயினன் பாலில் படுநெய் போல் மறைந்துளான் மாமணி சோதியான். யாருக்கு? சரியை, கிரியை, யோகம், இந்த மூணு பேர்த்துக்கிட்டையும் பெருமான் எப்படி இருக்கிறான்? விறகுல இருக்கிற நெருப்பு போல, பாலில் இருக்கிற நெய் போல, எள்ளில் இருக்கிற எண்ணெய் போல. அப்போ என்னென்ன உதாரணம் சொல்ற? இந்த இடத்தில் எரி, பாலில் நெய், பழத்தில் ரதம், எள்ளின்கண் எண்ணெய். நாலு உதாரணம் சொல்றார். நாலு உதாரணம் சொல்றார். இந்த நாலு உதாரணத்துல உலகத்தார்க்கு விறகுல தீ போலவும், விறகுல தீ போலவும், பாலில் நெய் போலவும். இது பாருங்க, உலகத்தார்க்கு இந்த இடத்தில் எரி போல இருப்பான். உலகத்துல இருக்கிறவங்களுக்கு யாருக்கு? ஏனையோருக்கு.
ஏனையோருக்கு பெருமான் எப்படி இருப்பான்? விறகுல நெருப்பு போல இருப்பான். பாலில் நெய் போல யாருக்கு இருப்பானா? மந்ததர மலபாகம் உடையார். மந்ததர மலபாகம் உடையார். அவர்களுக்கு எப்படி இருப்பானுங்க? பால்ல நெய் போல, பாலுல நெய் போல இருப்பான். பழத்தில் ரதம், பழத்தில் ரதம். அது யாருன்னா மந்த மலபாகம் உடையார். மலபாகம் 4 மலபாகம் இருக்கு. மந்ததரம், மந்தம், தீவிரம், தீவிர தரம், தீவிர தரம். இந்த சத்திரிபாதம் வாய்க்க பெறாதவர் 5 பேர் இருக்காங்க. 5 பேர் சத்தினிபாதம் வராதவங்க, சத்தினிபாதம் வந்தவங்க. சத்தினிபாதம் வந்தவங்க இல்லையே, நாலு பேர் இருக்கான். மந்ததரம், மந்தம், தீவிரம், தீவிரதரம். இதுல 4 வராத 1, 5. மொத்தம் 5 பேர் இருக்கானா இல்லையா? இதுல தீவிர இந்த சத்தினிபாதம் வராதவங்களுக்கெல்லாம் பெருமான் எப்படி இருப்பான்? விறகுல நெருப்பு மாதிரி, சுத்தமா தெரியாது இருப்பான், உள்ள மறைஞ்சிருப்பான், உள்ள மறைஞ்சிருப்பான். பால்ல நெய் எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி பார்த்தா தெரியும், பால் நல்லா திக்கா இருக்கியா, நெய் இதுல நிறைய இருக்கும், உய்த்து உணரலாம், உய்த்து உணரலாம். பால்ல நெய் எப்படி அறியலாம்? உய்த்து உணரலாம். அது யாருக்கு? மந்ததர சத்தினிபாதம் உடையாருக்கு பால்ல நெய் போல் இருப்பான், பால்ல நெய் போல் இருப்பான். பழத்தில் ரதம் யாருக்கு? அது வந்து மந்த சத்தினிபாதம் உடையார். மந்த தரம். ரெண்டாவது யாரு? மந்த சத்தினிபாதம். புரியுதா இல்லையா? சாப்பாடு டைம் வேற ஆயிப்போச்சு, 1:30 மணி. எல்லாரும் எப்படி இருக்கிறோம்? அப்படி இருக்கிறோம். சரி, நடத்திடுவோம். என்னாச்சு? சாப்பாடு வேற வரல, தட்டு வந்தாவது முடிச்சிடலாம். நல்லாதான் இருக்கிறீங்களா? இருந்தா மகிழ்ச்சி தான். சரி, எனவே மந்ததரம், மந்தம், தீவிரம், தீவிரதரம், 4 பேரு. ஏனையோருக்கு, அதாவது இந்த சத்தினிபாதம் வாய்க்க பெறாதவர்கள், ஏனையோருக்கு பெருமான் எப்படி இருப்பான்? விறகில் தீ போல, விறகில் நெருப்பு போல இருப்பான், வெளிப்படாது இருப்பான், வெளிப்படாது இருப்பான். சத்தினிபாதம் மந்ததரம், மந்தம், தீவிரம், தீவிரதரம் என்று 4 வகையான சத்தினிபாதம் இருக்கு. இதுல மந்ததரம், மந்தரத சத்தினிபாதம் உடையோர். மந்தரதரம் என்பது மந்ததர சத்தினிபாதம் எழுதிக்குங்க. மந்ததர சத்தினிபாதம் உடையோருக்கு பெருமான் எப்படி இருப்பான்? பால்ல நெய் போல இருப்பான், பால்ல நெய் போல் இருப்பான்.
அடுத்தது மந்த மந்த சத்தினிபாதம் உடையோருக்கு, மந்தம் மந்தம் சத்தினிபாதம் உடையோருக்கு பழத்தில் சுவை போல இருப்பான். பழத்தில் சுவை போல் இருப்பான். தீவிர சத்தினிபாதம் உடையோருக்கு, தீவிர சத்தினிபாதம் உடையோருக்கு எள்ளில் எண்ணெயும் போல் இருப்பான். எள்ளில் எண்ணெயும் போல் இருப்பான். இவங்களுக்கு எப்படி இருப்பான்? இந்த பாட்டுல இவங்களை சொல்லவே இல்லை. ஏன் சொல்லல? ஏன்னு கேட்டா இவங்களுக்கு மட்டும்தான் 9, 10, 11, 12. இவர்கள் 8ஆம் நூற்பாலேயே திருவடிக்கு போயிருவாங்க. விட்டு அப்படின்னு சொன்ன உடனே என்ன செஞ்சிருவாங்க? விட்டுருவாங்க. அரண்களும் செலுமே சொன்ன உடனே சென்றுவாங்க. இவங்களுக்கு 9, 10 கிடையாது. உபதேசம் கேட்ட உடனேயே அந்த தீவிரதர சத்தினிபாதம் உடையோர் விட வேண்டியதை விட்டுருவாங்க, பெற வேண்டியதை பெற்றுவாங்க, பெருமான் திருவடிக்கு நேரா போயிருவாங்க. அவங்களுக்கு அதற்கு மேலும் சாதனை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. சாதனை எல்லாம் யாருக்கு? இவர்களுக்கு தான். அதுலயும் இவங்களுக்கும் 9 கிடையாது, இவங்களுக்கும் 9 கிடையாது. ஏன் இவங்களுக்கும் 9 கிடையாது? ஏன் கிடையாது? இன்னும் குருநாதனே வரல, இவர்களுக்கெல்லாம் குருநாதரே இன்னும் வரல. சத்தினிபாதம் வந்தாதான் குருநாதர் வருவாரு. அதனால இவர்களுக்கும் 9, 10 கிடையாது, 11 கிடையாது, இவருக்கும் கிடையாது. ஆனா இங்க எதுக்கு சொல்றாருன்னா அவங்க கிட்ட பெருமான் எப்படி இருப்பான்னு சொல்றாரு. இவர்களிடம் வெளிப்படாது இருப்பான். யார்கிட்ட? ஏனையோர்ட்ட சிவபெருமான் வெளிப்படாது இருப்பான். ஆனா இருப்பான். இறைவன் இல்லாத இடம் எதுவுமே இல்லை. இவர்கள் அறிவிலையும் பெருமான் இருப்பான். ஆனா எப்படி இருப்பான்? விறகுல இருக்கிற நெருப்பு மாதிரி இருப்பான், வெளியே தெரியாம இருப்பான். இவர்கள் அறிவுல பால்ல நெய் மாதிரி இருப்பான், கொஞ்சம் ஊகித்து உணரலாம். பழத்துல சுவை. இப்ப பால்ல நெய் பார்க்கணும்னா என்ன செய்யணும்? காய்ச்சி அது திருப்பியும் புறையூத்தி, திருப்பியும் அது தயிரானதுக்கு அப்புறம் கடைஞ்சு வெண்ணெயாக்கி வெண்ணெயை காய்ச்சி நெய் ஆக்கணும். இப்ப இதுல என்ன செய்யறது? நிறைய ப்ராசஸ் இருக்கு. ஆனா பார்த்தாவே பாலினுடைய தன்மையை கொண்டு நெய்யின் தன்மையை நம்ம என்ன செய்யலாம்? ஒரு வாரம் உயித்து அறியலாம். ஒரு வாரம் உயித்து அறியலாம். உடனே கிடைக்குமா? கிடைக்காது. உடனே கிடைக்காது. அதே மாதிரி பழத்தில் சுவை பார்த்தா தெரியாது, சாப்பிட்டா தெரியும்.
பழம் மன்னிக்கணும். பழத்தில் சுவை, பழத்துல சுவை என்பது சுவைத்தான் தெரியும், சுவைத்தான் தெரியும், பார்த்தா தெரியாது, பார்த்தா தெரியாது, சுவைத்தான் தெரியும். எள்ளின்கண் எண்ணெய், எள்ளின்கண் எண்ணெய் என்பது எள்ளில் இருக்கிற எண்ணெய் எப்படி இருக்குன்னா அதுல பார்த்தாவே என்ன செய்யும், அதனுடைய தன்மை வெளிப்பட்டு தோன்றும். நன்றா வெளிப்படுவதற்கு எள்ளில் எண்ணெய்ங்கிற, எள்ளுலாம் என்ன மாதிரி வந்து நிப்பான்னு சொல்றோமா இல்லையா? எள்ளுனா என்ன மாதிரி வந்து நிப்பாய் அப்படின்னு என்னது மிக எளிமையா கிடைச்சிடும், எளிமையா கிடைக்கும். எனவே தீவிரம் தரமுடையோருக்கு பெருமான் எங்க இருப்பான்? வெளிப்பட்டு தோன்றுவான். வெளிப்படாததும் வெளிப்படுவதும், அந்த வெளிப்படுவதற்கு மூணு உதாரணம் சொல்றாரு. மூணு பேத்துக்கு மூணு மாதிரி பெருமான் நிற்பான். எனவே இந்தளத்தில் எரி, பாலில் நெய், பழத்தில் ரதம், எள்ளின்கண் எண்ணெயும் போல் எங்கும் உளன் இறைவன். ஆனா பெருமான் எங்க இருக்கிறான்? எல்லா இடத்துலயும் தான் இருக்கிறான். கடவுள் இல்லைன்னு சொல்ற ஆள்கிட்டையும் இருக்கிறான், கடவுள் உண்டுன்னு சொல்ற ஆள்கிட்டையும் இருக்கிறான். ஆனா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இல்லை. ஒவ்வொருத்தையும் அவன் கலப்பு எப்படி இருக்கிறது? கொஞ்சம் அவரோட அறிவின் தன்மைக்கு தக்கவாறு அவனுடைய கலப்பு எப்படி இருக்கிறது? வேறுபட்டு தான் இருக்கும். எனவே எள்ளின்கண் எண்ணெயும் போல் எங்கும் உளன் இறைவன். வந்தனை செய்து எவ்விடத்தும் வழிபடவே, எவ்விடத்தும் வந்தனை செய்து வழிபட. அகப்பூசை செஞ்சு புறப்பூசை செஞ்சா எங்கும் அவனை காணலாம், எங்கும் அவனை காணலாம். அப்படி கண்டு வழிபட்டால், கண்டு வழிபட்டால் எங்கும் வழிபடவே அருளும் பெருமான் திருவருள் செய்வான். மலமறு போர் ஆன்மாவின் மலரடி ஞானத்தால், ஆன்மாவில் ஆன்மாவில் ஆன்மாவின் அறிவில மலரடி ஞானத்தால், சிவஞானத்தால என்னதுங்க மலமறு போர், மலம் நீங்கணும்னு விருப்பமுடைய ஆன்மாக்கள், எனக்கு ஆணவ மலம் வேண்டாங்க, அது எப்படியாவது நீங்கணும் அப்படின்னு யாருக்கெல்லாம் ஆசை இருக்கிறதோ அவர்களெல்லாம் செய்ய கடவன. ஆன்மாவில ஆணவ மலம் நீங்கணும்னு சொன்னா என்ன செய்யணும்? சிவபூசை பண்ணணும், அகப்பூசை பண்ணணும். நான் பண்ணணுமா அப்படின்னா ஆணவ மலம் வேணும்னா வச்சுக்கங்க, ஒண்ணும் பண்ண வேண்டியது இல்லை. இல்லைங்க ஆணவ மலம் நீங்கித்தான் ஆகணும் அப்படின்னா கட்டாயம் சிவபூஜை பண்ணணும். அதுலயும் குறிப்பா அகப்பூசை செய்யாம ஆணவ மலம் நீங்கவே நீங்க நீங்கவே நீங்க. எனவே மலமறுப்போர் ஆன்மாவின் மலரடி ஞானத்தால் சிந்ததனில் அர்ச்சிக்க, அறிவில அர்ச்சிக்க அர்ச்சிக்க சிவன் உளத்தே தோன்றி, அந்த அறிவில சிவபெருமான் தோன்றி என்ன செய்வானுங்க? தீ இரும்பை செய்வது போல. தீ இரும்பு என்ன செய்யும்?
தன்மயமாக்கிடும். இரும்ப தன்மயமாக்கிடும். அது போல தீ இரும்பை செய்வது போல சீவன் தன்னை, சீவன் தன்னை என்ன ஆக்கிறோம்? சிவமாக்கிறோம். சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி. எல்லாம் தேவாரத்திலையும் திருவாசகத்திலையும் இருக்கு. ஆனா அது எப்படி ஆக்குங்கிறதுங்கிறார். அங்க சொல்லிட்டாரு, சித்தமலம் அறிவித்து ஆணவங்களை நீக்கி என்ன சிவமாக்கினான். இந்த ரெண்டு நடுவில் என்ன நடந்துச்சு? பூசை நடந்திருக்கு. புரியுதா இல்லைங்களா? பாட்டுல அங்க இருக்காரு, அதே இங்க இருக்கா இல்லையா? சீவன் தன்னை பந்தனையை அறுத்து, ஆன்மாவினுடைய பந்தம் எது? ஆணவ மலம். பந்தனையை அறுத்து என்ன செய்வான்? தானாக்கி சிவமாக்கி. அப்படியே எடுத்து வச்சு பாருங்க. சீவன் தன்னை மலமறுத்து தானாக்கி, மலமறுத்து தானாக்கி. எல்லாம் எங்க நடக்குது? இந்த ப்ராசஸ் எல்லாம் இருக்கணும். இது இல்லாம ஒண்ணும் நடக்காது. பாட்டை மட்டும் பாடிட்டா ஆயிடுமா? அதுல நிக்கிற மாதிரி நிக்கணும். பாட்டுல இருக்கிற மாதிரி நிக்கணுமா இல்லையா? நின்னாதான் நடக்கும். அப்ப தேவாரம் படிச்சா பிரயோஜனம் இல்லைன்னா கண்டிப்பா உண்டு. அவர் எப்படி நின்னு பாடினாரோ அந்த மாதிரி நிக்கணும். அப்பதான் நமக்கு பயன் கிடைக்கும். அவரு நின்னது ஒண்ணு, நாம நின்னது ஒண்ணு. பாடினா பாடின பயன் உண்டு. தேவாரத்தை பாடின ஒரு பயன் உண்டா இல்லையா? சத்தியமா இருக்கு. தேவாரத்தை ஞான மொழி, அதை பாடின பயன் கண்டிப்பா கிடைக்கும். ஆனா உயர்ந்த பயன் வேணும்னா என்ன செய்யணும்? அவங்க நின்ன மாதிரி நிக்கணும். அப்புறம் உயர்ந்த பயன் கிடைக்கும். ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு. எனவே என்னதுங்க, பந்தனை அறுத்து தானாக்கி தன் உருவ பரப்பெல்லாம் கொடுபோந்து தன்னுடைய வடிவத்தையே கொடுத்துருவாங்க. அப்படின்னு என்ன செய்வாங்க? இந்த உடம்ப என்ன ஆக்கிடுவான்? சிவமாக்கிடுவான். சிவகரணம் ஆயிரும். ஆன்மாவின் கரணங்கள் எல்லாம் என்ன ஆயிடும்? சிவகரணம். காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம் என பேணும் அடியார் பிறப்பு அகல. காணும் கரணம் எல்லாம் சிவகரணமா எப்ப ஆகும்? பூசையில தான் ஆகும். அதனாலதான் சண்டீச பெருமான் பூசையில இருக்கும் போது தந்தையார் வந்தாரு. என்ன செஞ்சாருங்க? குச்சியை தான் எடுத்தாரு. குச்சி தான் எடுத்தாரு. அது என்ன அவர் கருத்து என்னது? காலை வெட்டணும்னு நினைச்சாரு. கருத்தை அப்படியே பெருமான் நிறைவேற்றிட்டாரு. ஏன்னா அவர் என்ன அப்படியே சிவோகம் பாவனை இருக்கிறார். சிவோகம் பாவனை இருந்ததுனால இங்க குச்சி என்ன ஆயிடுச்சு? அவருக்கு இது மழுவாகட்டும் அப்படியே அவர் நினைக்கல. அவர் அதுக்கெல்லாம் சிந்தனையே இல்லை. பூசைக்கு இடைஞ்சல் செஞ்சுட்டாரு. எச்சதத்தனை பார்த்தாரு. கால் இந்த ஒரு கால் இடறியது, ஒரு கால் துணை செய்தது, வெட்டணும்னு எடுத்தாரு, வீசிட்டாரு. இப்போ இதுக்கு நடுவுல இந்த வேலை யார்கிட்ட போயிருச்சு? இப்ப அவர் வேலையா போச்சு. பூசைக்கு இடையூறுன்னு சொல்லி வீசினா குச்சியில வெட்டினா வெட்டுமா?
அப்ப அவர் கருத்தை செய்ய வேண்டிய வேலை யாருக்கு ஆகி போச்சு? அது அப்படியே மழுவாயிருச்சு. காரணம், அவர் சிவோகம் பாவனையில் நிற்கிறார். சிவோகம் பாவனையில் இருக்கிற போது அவர்கள் கரணங்கள் எல்லாம் என்ன ஆயிடுச்சு? சிவகரணம் ஆயிடுச்சு. சிவகரணமாக ஆச்சு. அதான் என்னதுங்க அது? பந்தனை அறுத்து தானாக்கி தன் உருவ பரப்பெல்லாம் கொடு போந்து பதிப்பிப்பன். ஆன்மாவின் அறிவுல சிவத்தை என்ன செஞ்சிருவான்? பதிச்சிருவான். அறிவுல சிவத்தை பதிப்பிப்பன் இவன் பாலே. யாரு? பூசை செய்கிற ஆன்மாவின் அறிவுல பெருமான் என்ன செய்வான்? வியாபித்து விளங்கி நிற்பான் என்று இந்த பாட்டுல சொல்றார் என்று சொல்லி நாம் அடுத்த பாட்டை மதிய பார்ப்போம். பத்தாம் நூற்பா.